ஆந்திர அரசியலில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் சட்டமன்றம் என இரண்டிலும் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது பவன் கல்யாணின் கட்சி. ஆந்திர மாநில முதல்வராக சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்க துணை முதல்வராக pawankalyan பொறுப்பேற்றுக் கொண்டார். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக மாநில அரசியலை கடந்து இந்தியாவில் குறிப்பாக எங்கெல்லாம் இந்து மக்கள் மற்றும் அதன் நம்பிக்கைக்கு எதிராக பிரச்சனை வருகிறதோ அவற்றிற்கு எதிராக முதல் நபராக குரல் கொடுத்து வருகிறார். மேலும் தமிழக துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் சனாதன தர்மம் குறித்து இழிவாக பேசிய நிலையில் அவற்றிற்கு எதிராக வலுவான கண்டனத்தை தமிழகத்தின் அண்டை பகுதியான ஆந்திர மாநில திருப்பதியிலிருந்து கடுமையாக பதிவு செய்தார். இந்த சூழலில்தான் தொடர்ச்சியாக pawankalyan தமிழக அரசியலில் அழுத்தம் திருத்தமாக கருத்து தெரிவிப்பது ஏன் என தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு முக்கிய அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டது. அதில் கிடைத்த தகவல்கள் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. தமிழகத்தில் விரைவில் pawankalyan அரசியலை தொடங்க இருக்கிறார். குறிப்பாக ஆந்திரா மற்றும் கர்நாடக எல்லையை ஒட்டிய தமிழக மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக தெலுங்கு சமுதாய வாக்குகள் உள்ளன. இவை பெரும்பாலும் திமுகவிற்கே செல்கின்றன. அவையே பல தொகுதிகளில் திமுகவின் வெற்றிக்கு உதவியாகவும் இருக்கிறது. மேலும் இந்த வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வரவும் திமுகவை வீழ்த்தவும் பாஜக மேலிடம் கணக்கு போட்டிருக்கிறது. இவற்றை மையமாக கொண்டு பல நிகழ்ச்சிகளை தமிழகத்தில் திட்டமிட்டிருக்கிறதா. அவற்றின் ஒரு பகுதிதான் தமிழகத்தில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பவன்கல்யாணுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. தமிழக பாஜக மாநில தலைவர் nainarnagendran, amarprasadreddy உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் சென்று பவன்கல்யாணுக்கு அழைப்பு விடுத்தனர். அவரும் அழைப்பை ஏற்று மதுரையில் நடைபெறும் முருகன் மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறாராம். இனி வரும் நாட்களில் தீவிர அரசியல் களத்தில் pawankalyan இறங்க இருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக அரசியலில் அதிரடி திருப்பம் ஆறு மாவட்டங்களில் உறுதியாக உண்டாகும் என அடித்து கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.